இரட்டை இலை சின்னம் விவகாரம் தொடர்பா தேர்தல் ஆணையத்துல ஓ பன்னீர்செல்வம் மனு ஒண்ணு தாக்கல் செய்திருக்காரு இல்லையா? உரிமையியல் வழக்கின் தீர்ப்பு வரும் வரை எடப்பாடி பழனிசாமி கட்சி அதிகாரங்களை திரும்ப பெறணும் ஓபிஎஸ் அந்த மனுவில் கேட்டிருக்காரு. ஓபிஎஸ் தேர்தல் ஆணையத்தில் தாக்கல் செய்துள்ள மனுவில் ஒருமுறை முதன்மை உறுப்பினர்கள் மூலம் தேர்ந்தெடுக்கப்பட்ட கட்சி தலைமை ஐந்து ஆண்டுகள் செயல்பாட்டில் இருக்கும். அதை பொதுக்குழுவின் ஒரு சிறப்பு தீர்மானம் மூலமா கலைச்சு விடவோ அல்ல செல்லாதுன்னு சொல்லவோ முடக்கி விடவோ யாருக்கும் உரிமை கிடையாது. இப்ப இருக்கிற கட்சி நிர்வாகம் அப்படிங்கிறது சட்டவிரோதமானது. இந்த மாதிரி செயல்படும் கட்சி தலைமைக்கு இரட்டை இலை சின்னத்தை பயன்படுத்த அதிகாரமே கிடையாது. அதனால தற்போதைய அதிமுக கட்சி மற்றும் இரட்டை இலை சின்னத்தை எடப்பாடி பழனிசாமி அந்த அதிகாரத்தை தேர்தல் ஆணையம் திரும்ப பெற வேண்டும் அப்படின்னு அந்த மனுவில் கேட்கப்பட்டிருக்கு. அதிமுகவின் இரட்டை தலைமை குறித்து மிகப்பெரிய சர்ச்சை ஏற்பட்டு ரெண்டு தரப்புக்கும் இடையே மிகப்பெரிய மோதல் உருவாகி இறுதியா ஓ பன்னீர்செல்வம் எடப்பாடி பழனிசாமியால் கட்சியிலிருந்து நீக்கப்படுறார். இருந்தாலும் ஓ பன்னீர்செல்வம் விடாம கட்சிக்கான உரிமைக்காக போராடினார். இதனால அதிமுகவோட இரட்டை இலை சின்னமும் பயங்கரமா ஆட்டம் கண்டது. இரட்டை இலை சின்னத்தை பெற ரெண்டு தரப்பினரும் தீவிரமா காய் நகர்த்தினாங்க. அதன் பிறகு எடப்பாடி பழனிசாமி தலைமையின் கீழ் அதிமுக செயல்பட தொடங்குது. இதனால இரட்டை இலை சின்னமும் அவரோட வசம் போயிருச்சு. திண்டுக்கலை சேர்ந்த சூரியமூர்த்தி அப்படிங்கிறவர் சென்னை உயர் நீதிமன்றத்துல தாக்கல் செய்திருந்த மனுவுல அதிமுகவின் உள்கட்சி விவகாரம் தொடர்பாக தாக்கல் செய்துள்ள சிவில் வழக்குகள் முடிவுக்கு வரும் வரைக்கும் அதிமுகவுக்கு இரட்டை இலை சின்னத்தை ஒதுக்கவே கூடாது அப்படின்னு தேர்தல் ஆணையத்துக்கு கடந்த பிப்ரவரி மாதம் மனு அளித்து இதுவரைக்கும் எந்த பதிலும் இல்லை. அதனால இது தொடர்பா உரிய உத்தரவு பிறப்பிக்க வேண்டும் அப்படின்னு தேர்தல் ஆணையத்துக்கு உத்தரவிடக் கோரி ஒரு மனு ஒன்றை கொடுத்திருக்காரு. அந்த மனுவை விசாரித்த நீதிபதிகள் ஓபிஎஸ் உள்ளிட்ட அனைத்து தரப்பினரின் கருத்துக்களையும் கேட்டறிந்ததுக்கு அப்புறம் தான் இரட்டை இலை சின்னம் ஒதுக்குவது தொடர்பான மனுவின் மீது நான்கு வாரங்கள்ல முடிவெடுக்கணும் அப்படின்னு தேர்தல் ஆணையத்துக்கு சென்னை உயர்நீதிமன்றம் உத்தரவு போடுது. நீதிமன்றத்தோட உத்தரவால் ரெண்டு தரப்புக்கும் நோட்டீஸ் அனுப்புது தேர்தல் ஆணையம். இந்த நிலையில இரட்டை இலை சின்னம் விவகாரத்தில் முன்னாள் முதலமைச்சர் எடப்பாடி பழனிசாமி, ஓ பன்னீர்செல்வம், சூரியமூர்த்தி ஆகியோருக்கு இந்திய தேர்தல் ஆணையம் நோட்டீஸ் அனுப்புது. தங்கள் தரப்பு வாதங்களை எழுத்துப்பூர்வமா தாக்கல் செய்ய வேண்டும் அப்படின்னு உத்தரவிட்டது. கடந்த இருபத்தி மூன்றாம் தேதி டெல்லியில் உள்ள தேர்தல் ஆணைய அலுவலகத்துல எடப்பாடி தரப்பினரும் ஓபிஎஸ் தரப்பினரும் நேரில் ஆஜராகி பதில் கொடுக்கறாங்க. இந்த நிலையில மீண்டும் தேர்தல் ஆணையத்தில் எழுத்துப்பூர்வமா பதில் மனுவை தாக்கல் செய்திருக்காரு ஓ பன்னீர்செல்வம். உரிமையியல் வழக்கின் தீர்ப்பு வரும் வரைக்கும் எடப்பாடி பழனிசாமியின் கட்சி அதிகாரங்கள் திரும்ப பெற வேண்டும். தன்னை கட்சியை விட்டு நீக்கிய எடப்பாடி நடவடிக்கை அதிமுகவின் அடிப்படை விதிக்கு எதிரானது. தேர்தல் ஆணையத்தில் உள்ள ஆவணத்தின் அடிப்படையில அதிமுகவின் இரட்டை இலை சின்னம் எனக்கே சொந்தம் அப்படின்னு அந்த மனுவுல ஓபிஎஸ் குறிப்பிட்டிருக்காரு. நீதிமன்றத்தை விட்டுட்டு இப்ப டைரக்டா தேர்தல் ஆணையத்துக்கே போய் அழுத்தம் கொடுக்க ஆரம்பிச்சிட்டாரு ஓபிஎஸ். ஆனா ஓபிஎஸ் ஒரு பொருட்டாவே கண்டுக்காத எடப்பாடி பழனிசாமி ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறு சட்டமன்ற தேர்தலுக்காக காய்களை நகர்த்த ஆரம்பிச்சிட்டாரு. இந்த தேர்தலில் நிச்சயமா ஒரு வெற்றியை பதிவு செய்தே ஆகணும் அப்படிங்கிற அந்த கட்டாயத்துல இருக்காரு எடப்பாடி பழனிசாமி.
ஏன்னா அவர் தலைமை ஏற்றதுக்கு அப்புறம் அதிமுக தொடர்ச்சியான தோல்விகளை தான் சந்திச்சுட்டு வருது எல்லா தேர்தல்களையும். அதே ஒரு விமர்சனத்துக்கு உள்ளாயிட்டு இருக்க நிலையில இப்போ இந்த தேர்தலையும் வந்து நம்ம தவற விட்டோம்னா கண்டிப்பா தலைமையை மாத்துற அளவுக்கு இந்த தோல்வி கொண்டு போய் நிறுத்திரும் அப்படிங்கிற பயத்துல தேர்தலுக்காக பயங்கரமா ப்ரிப்பேர் ஆக ஆரம்பிச்சிட்டாரு எடப்பாடி பழனிசாமி. பார்க்கலாம் ஓபிஎஸ் மனு தேர்தல் ஆணையத்தால் அங்கீகரிக்கப்படுதா இல்ல நிராகரிக்கப்படுதா அப்படிங்கிறத பொறுத்திருந்து பார்க்கலாம்.